நான் நடராஜனா வணக்கண்ணே.
தம்பி வணக்கம். என்ன ஒரு பதினோரு நாள் இழுபறிக்கு அப்புறமா யார் முதல்வர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க போலயே மகாராஷ்டிரால.
ஆமாண்ணா, எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி devendra fadnavis தான் வந்து பொறுப்பேற்கிறாரு முதலமைச்சரா.
ம். ம்.
ஏற்கனவே இரண்டு முறை மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு, மூன்றாவது முறையா பொறுப்பேற்கிறாருன்னு.
ம்.
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு அவர் பொறுப்பேற்கிறதா சொல்றாங்க.
ம். ம்.
இதுல வந்து eknath shinde இருக்கார் இல்லையா, அவர் இன்னும் வந்து எங்களுக்கு நல்ல போர்ட்போலியோஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாராம்.
ஆமா. ம்.
இதுலயும் இழுபறி நீடிக்குதாண்ணே.
ஆமா. அவருக்கு வந்து அர்பன் டெவலப்மெண்ட் குடுக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் வந்து நிதித்துறை கேட்கிறாராம். ஆனா பாஜக என்ன பண்றாங்க, நிதித்துறையை வந்து ajit pawar குடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்களாம்.
ஆனா கடந்த முறை பாத்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா இருக்குல்ல, அதுல வந்து பத்து அமைச்சர்கள் இருந்தாங்க.
ஆமா.
இந்த முறை என்ன கேட்கிறாரா, எங்களுக்கு பதினாலு அமைச்சர்கள் வேணும், அது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சர் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாராம்னு.
ம். ம். ஓகே. இதுக்கெல்லாம் bjp வந்து ஒத்துக்க மாட்டாங்க எப்படியும். ஏன்னா அவங்க வந்து அடுத்தவங்கள சுரண்டுறது தானே அவங்க வேலையே. அதனால அடுத்தவங்களுக்கு வந்து குடுக்கறது வந்து அவங்களுக்கு எப்பயுமே கிடையாது.
என்ன எப்படின்னா கொடுப்பாங்க? நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்களுக்கு கொடுப்பாங்க?
ம். ம்.
ஏன்னா ஐம்பத்தி ஏழு சீட்டு தான் eknath shinde ஜெயிச்சிருக்கிறாரு, பின்ன எப்படி வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க?
ம். இல்ல, இவர் பாஜகவை நம்பி அவருடைய தாய் கட்சியை பகச்சுக்கிட்டு வந்திருக்காரு.
ம்.
இப்ப இவர் தான் நம்பர் ஒன்னா இருக்காரு. அந்த ரெண்டு சிவசேனாலையும் பாத்தீங்கன்னா இவர் தான் அதிக தொகுதி ஜெயிச்சிருக்காரு. சோ இந்த அளவுக்கு அவங்களுக்கு அவரே துரோகம் பண்ண வச்சிருக்காங்கல்ல.
அதனால என்ன சொல்ல வர்றீங்க, ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாவும் உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவும் இணையணுங்கிறீங்களா?
ம். ஆ. இணையணும்னு சொல்லல, பிரிஞ்சுட்டு வந்தவருக்கு ஒரு நல்ல போர்ட்போலியோ கொடுத்தா என்ன, அவர் கேட்கறத கொடுக்கறதான நியாயம். சரி, நம்ம பாஜகவை பத்தி பேசினா நம்மளை வந்து ஊப்பி ஊப்பிங்கிறாங்க. நான் வந்து ஆமா, காங்கிரஸை பத்தி பேசுவோம்.
சரி, காங்கிரஸை பத்தி பேசுவோம்ண்ணே.
என்னப்பா அவரு, அதாவது ஒரு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்களை சந்திக்க ராகுல் காந்தி போறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படணுமோ அப்படிங்கிறதுக்கு உதாரணமா அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை போய் நீங்க வரக்கூடாதுட்டாங்களாமே ஊபிக்குள்ள.
ஆனா யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லல. என்னன்னா முன்னாடியே வந்து அவரை தடுத்து நிறுத்திட்டாங்க போலீஸ் எல்லாம்.
ம். ம்.
அங்கெல்லாம் போகாதீங்க, அங்கெல்லாம் பிரச்சனையா இருக்கு சம்பல் அந்த பகுதியில, அதனால அங்க போகாதீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டாங்கண்ணே.
ம். ம்.
ஆனா இன்னொரு விஷயம், பாராளுமன்றத்துல வந்து நீங்க நீங்க சொல்றீங்களே india alliance இண்டி கூட்டணின்னு, பாராளுமன்றத்துல என்ன நடந்திருக்குன்னா, பாராளுமன்றத்துல அதானிக்கு எதிர்ப்பா வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க india alliance போராட்டம் பண்ணாங்களே.
ம். ம். ஆமா. ஆமா.
அதுல பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி கட்சியும் வந்து திரிணாமுல் காங்கிரஸும் கலந்துக்கலானே.
ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு பிரச்சனை, அதாவது அதானி பிரச்சனையை மட்டுமே வச்சு நீங்க வந்து நாடாளுமன்றத்தை முடக்கிறது சரி கிடையாது.
ம்.
பங்களாதேஷ் இந்துக்கள் சாகுறாங்க, அதை பேசுங்க. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆனா அதுதானே, இதனால வந்து இண்டி கூட்டணியிலேயே முரண்பாடா, முரண்பாடோட கூட்டணி இல்ல இண்டி கூட்டணி, இதனால இண்டி கூட்டணி உடையுதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்கண்ணே.
ம். ஆமா. ம். உடையறத ஏற்கனவே உடைஞ்சு போய் தானே கிடக்கு. ஏற்கனவே ஆம் ஆத்மி வந்து போயிட்டாங்க, நாங்க வந்து தனியா நிக்க போறோம்ட்டாங்க.
ஆமா,
அதே மாதிரி சமாஜ்வாதி சீட்டே ஒதுக்கல நடந்த இடைத்தேர்தலில். ஸோ வந்து இதோட நிலைமை கவலைக்கிடமா இருக்குப்பா. ஆனா தென் தமிழகத்துல நாங்க தான் இந்திய கூட்டணிக்கு வந்து ஒரு அச்சாணி மாதிரி இருக்கோம்.
என்ன தென் தமிழகம் மட்டும் ஓட்டு போட்டா போதுமா?
ம்.
சரி, என்னன்னா எல்லாரும் ஒண்ணு கூடி நின்றுதான் ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சது இந்திய கூட்டணி.
ஆமா.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே.
ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க. இவங்க ஊர் கூடிட்டாங்க, தேர் இழுக்கிறதுக்கு பதிலா வெறும் கயிறை மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. தேர் அங்கேயே தான் இருக்கு. அடுத்த தேர்தலையாவது தேர் இழுப்பாங்களா, இல்ல தேர் எடுத்து தெருவுல விடுவாங்களான்னு தெரியல. சரி.
சரி அண்ணா, அப்படியே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வரோண்ணே.
ஆ.
நேற்று பார்த்தீங்கன்னா வந்து All India Federation of Social Justice முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு வச்சார்ல, அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பு அப்படின்னு.
ஆமா. ம்.
அதோட நேத்து வந்து மூன்றாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிக்கலாம்.
சரி.
அது வந்து நேத்து நடந்திருக்கு. அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலா பேசியிருக்கிறாரு. அங்க என்ன சொல்றாருன்னா, பாஜக வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கெல்லாம் எதிராக இருக்கிறாங்க, அதனாலதான் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு.
ம். உண்மைதானே? ஆமாப்பா. இப்ப என்னன்னா, தெலுங்கானா மாநிலத்துல எடுக்கிறாங்க.
ம்
இவங்க வந்து தெலுங்கானா மாநிலத்துல எடுத்து நாங்க என்ன சொல்றோம், நாங்க மாநிலத்துல மட்டும் எடுத்தோம்னா இது நம்ம மாநிலத்துக்கு மட்டும்தான் சமூக நீதி கிடைக்கும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சமூக நீதி கிடைக்கணும், அதனால நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எடுங்கன்னு நாங்க சொல்றோம்.
ம் அண்ணே, அப்ப வந்து ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆகிறது வரைக்குமே வெயிட் பண்ண முடியும். அட்லீஸ்ட் வந்து தமிழ்நாட்டிலேயாவது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து நல்லது பண்ணலாம் இல்லையா?
எடுக்கிறாங்க. வேற வழி இல்லைன்னா கண்டிப்பா நாங்க எடுத்துதான் ஆவோம். இப்ப எது எதுக்காக இந்த கோரிக்கை வைக்கிறோம்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சமூக நீதி வேணும் அப்படிங்கிற கோரிக்கை தான்.
ம்
ஸோ நாங்க வந்து தமிழ்நாட்டோட இந்த சமூக நீதி கொள்கையில வந்து நிப்பாட்டிக்க விரும்பல. இது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
அண்ணே எப்படிண்ணே இப்ப பாத்தீங்கன்னா தெலுங்கானால எடுத்துட்டாங்க, கர்நாடகால எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்க, ராஜஸ்தான்ல எடுக்கிறாங்களா?
ம்.
இல்லைன்னா ஊரே எடுத்தா கூட நம்ம ஸ்டாலின் எடுக்க மாட்டாரு போலயே.
தம்பி நீ வேற ஏன்பா இதை திரும்ப திரும்ப சொல்ற? நமக்கு அரசியல் செய்ய முடியாதுப்பா இதை வச்சு.
சரிண்ணே.
என்ன பண்ண, இந்த bjp காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடலாம், நீ வேற ஒரு பொது ஆள் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க. என்ன பண்ண தம்பி துவாரகை, இப்படியோ உங்க ஊர் மலையிலேருந்து தப்பிச்சிருச்சு, எங்க ஊர்லாம் தப்பிச்சிருச்சு.
என்ன நட்டண்ணே?
பாவம் வட மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பு தம்பி.
ஆமாண்ணே. ஆமா. நெறைய சேதமாயிருச்சு வட மாவட்டங்கள்லாம்.
ம். குறிப்பா சொல்லணும்னா thiruvannamalai தான்.
ஆ ஆமாண்ணே.
ம்.
திருவண்ணாமலையில மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாலம் தொறந்திருக்காங்க.
ஆமா.
எதுக்கு எடுத்தாலும் யூபிய பாரு, ராஜஸ்தான பாரு, பீகார பாரும்பீங்க.
ம்.
ஆனா நீங்க மூணு மாசத்துக்கு முன்னாடி திறந்த பாலமே உடைஞ்சு போயிருக்கு.
எப்பா மூணு மாசத்துக்கு முன்னாடி திறந்திருக்கு. மூணு லட்சம் கன அடி, வினாடிக்கு மூணு லட்சம் கன அடி தண்ணீர் வந்திருக்கு.
ம். ம்.
அதனாலதான் இந்த பாலம் இடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
அதையும் நீங்க தான் தெரியாம தொறந்து விட்டீங்களாமே! மக்களுக்கு தெரியாம.
தெரியாம இப்ப மக்களுக்கு தெரியாம எப்படிப்பா திறந்து விடுவாங்க?
ம்.
மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கேட்டா வானிலை மையம் க கரெக்ட்டா கணிக்கல அப்படின்றீங்க.
வானிலை மையம் கணிக்கல. அதே மாதிரி இயற்கை பேரிடர் இது வந்து சாதாரண ஒரு கிடையாது. இதுக்கு நாங்க உதவியும் கேட்டிருக்கோம்.
ஏன் ஏண்ணே வானிலை மையம் கரெக்ட்டா கணிக்கலன்றீங்க.
ஆ. ஆ.
புதுசா ரேடார்லாம் அமைக்க போறேன்னு சொன்னீங்க. அதெல்லாம் என்னாச்சு?
எப்ப அதுக்கெல்லாம் டைம் இருக்கு.
பத்து கோடிலாம் அறிவிச்சீங்களேண்ணே.
அதுக்கெல்லாம் டைம் இருக்கு தம்பி.
ம்.
என்ன இருந்தாலும் இயற்கை வந்து எந்த ஒரு கருவியாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
எப்ப ரெண்டு வருஷமாவா?
ரெண்டு வருஷமா, போன வருஷம் தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே அறிவிச்சிருக்கீங்களே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறிவிச்சாலும் ரெண்டு வருஷம் தானே ஆகுது. எங்க ஆட்சி முடிகிறதுக்குள்ள அதெல்லாம் கரெக்டா பண்ணிருவோம்.
ம். ஆட்சி முடியறதுக்குள்ள.
மக்கள் உயிர் போயிருக்குப்பா, அதை வந்து நீ இதா பாரு.
ம்.
முப்பத்தி ரெண்டு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க அந்த வெள்ளத்தால.
ம்.
மக்களோட உயிர் போனாலும் பரவாயில்ல, அதுல நீங்க அரசியல் பண்ணணும் தான் நினைக்கிறீங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசு தம்பி.
அண்ணே, திருவண்ணாமலையில ஒரு ஏழு பேர் இறந்துருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ரைட்டு. ஆனா அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எப்ப அமைச்சர்கள் ஒவ்வொருத்தவங்களும் களத்துக்கு போய் தான் இருக்காங்க.
இப் ம்.
என்ன சொல்றீங்க நீங்க வந்து போட்டோ ஷூட் எடுக்க தான் போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆ.
ஆமாண்ணே. மருத்துவத்துறை அமைச்சர் இங்க என்ன பண்றாரு? வேளச்சேரியில போயிட்டு உதயநிதியோட உதய விழா அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு.
எது அவர் பிறந்த நாளை கொண்டாடுறதா?
ஆமா.
எப்பா இவர் என்ன சொன்னாரு, சீமானு சீமான்ட்ட போய் கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் வந்து மழை பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நீங்க போகல அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்ச நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு, அதனாலதான் நான் வந்து மழை பாதித்த ஏரியாக்களுக்கு போகல, எங்களுடைய கட்சி தோழர்கள் நண்பர்கள் அங்க போய் அவங்களுக்கான உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அவருக்கு அந்த மாதிரி வேலைகள் இருக்கும்ல. இவர் வந்து சும்மா இல்ல, அமைச்சரா இருக்காரு, அமைச்சர் வேலைகளை பண்றாரு. அங்கேயுமே நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க, பொறுப்பு அமைச்சர்களை வேற நாங்க நியமிச்சிருக்கோம்.
ம்.
அது போக மீதம் இருக்கிறவங்க இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுக்குறாங்க. ஸோ வந்து இது வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கு தான் நம்ம பார்க்கணும். மழை பாதித்த பகுதிகளை நாங்க கூடுதல் கவனத்தோட அணுகிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடான்னா வாய்க்கு வந்ததுன்னு எதுனாலும் பேசக்கூடாது, சரியா?
சரிண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
நம்ம அமைச்சர் பொன்முடி மேல சேத்தவாரி அரைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இப்ப அதே மாதிரி கடலூர் மாவட்டத்துக்கு உங்க சின்னவர் போறதா இருந்துச்சாமே, ரத்தாயிருச்சாமே.
எப்பா, அமைச்சர் பொன்முடி மேல சேத்தவாரி எரிஞ்சதை குடிச்சு நேத்தே சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
பாத்தியா, இது வந்து பாஜகவோட நிர்வாகி ஒருத்தர் தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம்.
ஸோ பாஜக உங்களை மாதிரி ஆட்கள் பண்றதுதான், வேற எதுவும் கிடையாது. கடலூருக்கு வந்து துணை
மழை வந்ததுக்கும் பாஜக தான் காரணம்னு சொல்லாம இருந்தீங்களே.
மழை வந்ததுக்கு பாஜக காரணம் கிடையாது. மழை பாஜக தமிழ்நாட்டுல வச்சிருந்தா மழையே வந்திருக்காது.
ம். ம்.
ஏன்னா நாங்க எங்களை மாதிரி நல்லவர்கள் ஆட்சி பண்றதுனாலதான் மழை வருது. கடலூருக்கு அவர் போறது வந்து தாமதமாயிருக்கு, கொஞ்சம் தள்ளி போகும், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அவர் போய் பார்ப்பாரு. எல்லா மக்களையும் நாங்க ஒரு இதுதான் பாக்குறோம். ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சு பாக்குற மாதிரி மத்திய அரசோட பார்வையெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே ஆட்கள் தான். ஸோ இன்னுமே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உண்மையை ஒத்துக்கிறோம்.
ம்.
அவங்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் அவங்களுக்கான சேவைகளையும் தொடர்ந்து இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது நான் வந்து உறுதியா சொல்றேன்.
அண்ணே, உங்க ஆட்சி ரொம்ப நல்லாட்சி நடக்குது போல.
ம்.
அதனாலதான் மழையும் புயலும் ரொம்ப அதிகமாவே இருக்கு.
ம்.
அடிக்கடி உங்க சேகர் பாபா இருக்கட்டும், உங்க முதல்வரே எங்க ஆட்சி தான் மிகச்சிறந்த ஆட்சி, பொற்கால ஆட்சி அப்படிம்பாங்க.
ம்.
அதனாலதான் புயலும் மழையும் ரொம்ப அதிகமா இருக்குது போல.
பாரு, உனக்கு இதை பேசுறதுக்கே அந்த அளவுக்கு திக்கி திக்கி பேசுறேன்னா அந்த அளவுக்கு நாங்க சிறப்பா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விஜய் வந்து நேத்து ஏதோ அறிக்கை விட்டுருக்காராமே, என்னமோ நீங்க போட்டோ ஷூட் எடுத்தா இதாயிருமா அப்படின்னு.
ஆமாண்ணே.
நாங்களாவது களத்துக்கு போய் போட்டோ ஷூட் எடுக்கிறோம்.
ம்.
அவர் என்னப்பா பனையூர் வீட்டுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பனையூர் தான் தமிழ்நாடுன்னு நினைச்சாரா? அவரை கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க.
ஆமாண்ணே.
எத்தனையோ மக்கள் செத்து இருக்காங்க. அவங்க மக்களோட மக்களா நின்று அரசியல் பண்ணணும். அதை விட்டு போட்டு வீட்டுக்குள்ள வச்சே பண்ணிட்டாருன்னா என்ன? ஷூட்டிங் இருக்குன்னா ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போங்க. ஷூட்டிங் முக்கியமா மக்கள் முக்கியமா?
நான் கூட சமூக வலைதளம்லாம் நிறைய பார்த்தேன்.
ஆ.
அரசியலே இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோமா பாக்குறாரு அப்படின்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ஆமா, work from office work from களம் அப்படிங்கிறது தான் அரசியல்.
ம்.
அதை முத அவர் புரிஞ்சுக்கணும்.
அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாச்சும் இவர் வந்து நேர்ல வந்து ஓட்டு கேட்பாரா, இல்ல வீட்டுல இருந்து பனையூர்ல இருந்தே ஓட்டு கேட்பாரா அப்படின்லாம் ஒரு பதிவிடுறாங்க.
ஆமா, வாட்ஸ்அப் குழுக்களை அமைச்சுக்கிட்டு அதுல இருந்து மெசேஜ் அனுப்புவார் போல, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு.
ம்.
யாராவது ஓட்டு போடுவாங்களா? அரசியலுக்கு வர்றாங்க எதுவுமே தெரியாம. இன்னொரு முக்கியமான நடிகர், அதாவது உங்க கட்சியில இருந்து விலகி இருக்காரு.
ம். ம்.
இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கட்சி, அதாவது நம்ம பாரிவேந்தர் இருக்காருல்ல, அவருடைய ஐஜேகே கட்சியில நடிகர் rk suresh வந்து அந்த கட்சியில இணைஞ்சிருக்காரு.
பாருங்க அண்ணே, அதுவும் எங்க கூட்டணியில தானே இருக்கு.
உங்க கூட்டணியில இருந்தாலும் அவர் வந்து யாரு, பாரிவேந்தர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரம்பலூர்ல நின்னாரு, எம்பி ஆயிட்டாரு.
ம்.
ஆனா உங்க கூட்டணியில இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
அவர் தோத்து தானே போனாரு. அதனால திரும்பவும் அவர் வந்து எங்க கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இவர் வந்து அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா நல்லது தானே, அதுக்காண்டி தான் இந்த தாவலா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா தேசியம், தமிழகத்தை fengal புயல் வந்து ஒரு மிகப்பெரிய உழுக்கு உலுக்கிருச்சு.
என்னப்பா?
வட மாவட்டம் முழுக்கவே மிகப்பெரிய பாதிப்பு, எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு தெரியும். தமிழகமே கண்ணீரா இருக்கு. ஆனா உங்க பிரதமர் இருக்கார்ல, அவர் என்னப்பா சபர்மதி ரிப்போர்ட்ஸ்னு ஒரு படத்தை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க தளபதி இரு முடிச்சிடுறேன்.
எப்பா
எங்க தளபதியா இருக்கட்டும், சின்ன தளபதியா இருக்கட்டும், எப்படி மக்களோட மக்களா சேத்துல உருண்டு புரண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சேத்துல உருண்டு பறந்தாங்களா இல்ல மக்கள் வீசி அடிச்சாங்களா?
அதெல்லாம் கிடையாது. மக்களுக்காக வேலை பண்றப்ப அதெல்லாம் சகஜம் தானே. ஆனா ஒரு பிரதமருக்கு இது இல்லையா?
இப்படிதான் இருக்கும். அது சபர்மதி ரிப்போர்ட் படம் பார்த்து அவர் ரெண்டு நாள் ஆயிப்போச்சு.
ம்.
புதிய செய்தி கொண்டு வா என்றால் ஆறி போன செய்தியை கொண்டு வந்திருக்கு. உனக்கு வெக்கமா இல்லையா?
இல்ல.
அதை விடு. இப்ப பிரதமராவது ரெண்டு நாள் முன்னாடி அந்த படத்தை பார்த்தாரு, ஓகே, அது ரெண்டு மணி நேரம் படம்.
ம். ம். ம்.
இந்த நேரத்திலையும் மழை வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்ட போது உங்களுடைய அமைச்சர் மாசு இருக்கார்ல, என்ன பண்ணிட்டு இருந்தாரு தெரியுமா?
ஆமா.
உதயநிதியின் உதய நாள் விழா அப்படிங்கிற விழாவை வார்டு வார்டே கொண்டாடிட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு பார்த்தா வேளச்சேரியில இருக்காரு, திடீர்னு பார்த்தா சோழிங்கநல்லூர்ல இருக்காரு, எங்க பார்த்தாலும் உதயநிதியுடைய உதய நாள் விழான்னு கொண்டாடிட்டு இருக்காருப்பா.
எப்ப அதெல்லாம் கொண்டாட தானப்ப செய்வோம். நீ இதை சொல்லு, இவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
கொண்டாடாச்சு. அந்த களத்துல அவர் என்ன அமைச்சர்? சுகாதாரத்துறை அமைச்சர்.
ஆமா.
எத்தனை பெட்டு எவ்வளவு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சரியா பார்க்க வேண்டிய அவரோட கடமையா இல்லையா? எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா கடமை. ம்.
ஒரு சுகாதாரத்துறை மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் இப்படி இருக்காரு. இன்னைக்கு மக்கள் உங்க மேல இருக்கிற கோபத்துல பொன்முடி அவர்களுடைய பேனரை கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. இதெல்லாம் என்னப்பா மக்கள் உங்க மேல கோபம் அடைஞ்சிட்டு இருக்காங்களா நாளுக்கு நாள்?
அவரு அவங்க கிழிக்கல, காத்துக்கு அது வந்து கிழிஞ்சிருக்கும். நீ தவறான தகவல்களை பரப்பாத. சரி, நீ இப்படி என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்ட, நம்ம வந்து இங்க போயிருவோம். என்னப்பா பஞ்சாப்ல ஏதோ எக்ஸ் முதல்வர் வந்து துப்பாக்கியால சுட பிளான் பண்ணிருக்காங்க. ஆ.
ஆமாப்பா, அது சிரோமணி அகாலிதளுடைய பிரசிடென்ட் பா அவரு.
ம்.
அவரு கோல்டன் டெம்பிள்குள்ள இருந்திருக்காரு, பொற்கோவிலுக்குள்ள.
சரி.
அப்போ அவரை சுடுறதுக்கு ஒரு ஒரு அடையாளம் தெரியாத நபர் வந்து முயற்சி செஞ்சிருக்காரு.
ம்.
அவரை பிடிச்சிட்டாங்க.
ம்.
பிடிச்சி மக்கள்லாம் ஓரம் கட்டிட்டாங்க.
ம்.
இப்போ india alliance ஆளக்கூடிய மாநிலம்லாம் இருக்கு இல்லையா, அங்க எல்லா இடத்துலயுமே சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி சிரிக்கும்பா.
ஆமா.
இப்போ இல்ல, ஒரு சிவசேனா லீடரை அந்த பொற்கோவிலுக்கு வெளியில வச்சு சுட்டுட்டாங்க சுட்டுட்டாங்க.
ம். ஆ. ஐயோ. ஆ.
அவர்லாம் நிறைய குண்டடிப்பட்டிருக்காரு.
ஆ.
அந்த அளவுக்கு தான் இருக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய அங்க சட்டம் ஒழுங்கு.
என்ன பண்றது? நேத்தும் தான் நம்ம பொன்முடி அவர்கள் மேல ஒருத்தர் சேத்த தூக்கி அடிச்சாரு. அவருமே பார்த்தா அப்படின்னா பாஜக காரரு. இந்த துப்பாக்கி வச்சு சுட்டதும் உங்க கட்சிக்காரர் இருக்க வாய்ப்பு இருக்கு. உறுதிப்பட சொல்லல.
ஏப்பா அப்படி பேசினாதானே உனக்கு இருநூறு ரூபா கிடைக்கும்.
ஏன்னா சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கிறதே நீங்க தானே. இருநூறு ரூபா கிடைக்காது. ஆனாலுமே நான் பேசுவேன், என் மனசாட்சியிலிருந்து பேசுறேன். சரி, இன்னொரு விஷயம், சீனாவுக்கும் நமக்குமான உறவு ரொம்ப நல்லா இருக்காமே, இவர் jaishankar அவர்கள் சொல்லியிருக்காரு. இது நீங்க என்ன இதை வந்து பெருசா எதுவும் பேசாமல?
இல்லப்பா, எல்ஐசில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ட்ரூப்ஸ் விட்ரோ விட்ரா பண்ணோம்.
எல்ஐசில இருந்து இந்தியர்களை வேலை எடுத்து சீனாக்காரங்களை அமைக்க போறீங்களா?
எல்ஐசி இல்லப்பா, line of actual control L A C.
ஆ. Okay, சரி. ஆ. ஆ.
உனக்கே எல்ஐசி மேல இவ்வளவு காண்டு.
சரி சொல்லு, செய்தியை சொல்லு.
உலக அமைதிக்கு india china இடையில ஒரு சுமூகமான உறவு தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்பா.
ம்.
ஏன்னா சீனா பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல நமக்கு எப்படி இருந்துச்சு நம்ம கூட உறவு அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
ஹிந்தி சீனி பாய் பாய்னு சொல்லிட்டு இருந்தாரு நேரு, உங்களுடைய மாமா.
ஆமா, ஆமா.
ஆனா அதற்கு பிறகு சீனாக்காரன் நம்மளுடைய நிலத்துல வந்து ஆட்டை போட்டு போனான்.
அது உண்மைதான்.
உண்மைதான்.
உண்மைதான். உண்மை உண்மைன்னு தான் சொல்லுவோம். அதை உங்களால மீட்க முடியலையே, அதுக்கு இது இல்லாம தானே ஆ.
ஓகே இரு, இப்ப என்ன வதந்தி பரப்பிட்டு இருக்கீங்க?
ஆ.
அருணாச்சல பிரதேசத்தை சீனா ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு வதந்தியை பரப்பிட்டு இருக்கீங்க.
அதுவும் உண்மதான். ம், ம், ம்.
என்னப்பா உண்மை? அதை நிரூபிக்கிறது யாராலையும் முடியல.
சரி.
மேப்ல இன்னுமே சேட்டலைட் மேப் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும்.
சரிப்பா, என்ன ஏதோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் சீனாவால நமக்கு ஆபத்துன்னு ஒரு ப பயத்தோட அந்த பகுதி மக்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. யாரு? வடகிழக்கு மாநிலங்களும், அருணாச்சல பிரதேசம். இப்ப வந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கே, அதே பெரிய விஷயம் தான்.
இந்த பிரிக்ஸ் மூலமா என்ன செய்தி சொல்ல விரும்புனாங்கன்னா, அமெரிக்காவால ஏசியன் கண்ட்ரிஸை டாமினேட் பண்ண முடியாது, நாங்க பிரிஞ்சிருந்தா தானே எங்களை வந்து இப்படி தனித்தனியா பிரித்தாளும் சூழ்ச்சியெல்லாம் பண்ணுவீங்க.
ம். ஓகே. ம்.
அந்த ஒரு போட்டோ பாத்தியா, modi, புதின், சைனீஸ் அதிபர் மூணு பேர் இருப்பாங்க. இந்த போட்டோ பாத்திருக்கியா? அப்படியே மாசா இருக்கும்.
என்னப்பா மாசு! இத விட எங்க இந்தி கூட்டணியில ராகுல் அவர்களும், ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேரு. நீ வந்து மூணு பேர சொல்ற. ஆனா இதுல ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து முப்பத்தி மூணு பேர பார்த்தா மாசா இருக்கான்னு தெரியல.
முப்பத்தி மூணு பேரு முப்பத்தி மூணு பேர் இப்ப வரிசையா
ஆனா எங்க ஸ்டாலின் அவர்களும், ராகுல் காந்தி அவர்களும் கை கோத்து நிக்கிறதே மிகப்பெரிய மாசு.
கை கோத்து நின்று தோத்து போனீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்படியா?
எப்பா நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கோமே, முப்பத்தொன்பது தொகுதியில.
இந்திய அளவுல
இந்திய அளவுல ஏன்பா கவலை? நம்ம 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 மாநிலம் தானே.
அங்க இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க.
ஆமா, இவிஎம் ஹேக்கிங் அது இதுன்னு நடந்திருக்கு. அதெல்லாம் விடு. சரி நீ கிளம்பு. இந்த இப்படியே இருந்தா நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. கிளம்பு கிளம்பு.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.